டேய் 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 டேய், ஐ மீன் அவரு அவரு வா,
ஐயோ தூங்க விட மாட்டேங்கிறான்ப்பா.
இதுக்கு வா, இதுக்கு வா.
எத்தனை மணி வரையும்?
அது வேண்டாம், புடிச்சு தொங்கு. ஆமாடி.
உங்க பாய் சொல்லு, எல்லாருக்கும் பாய் சொல்லு. இங்க பாரு,
பாய், ஹாய், பாய்
நீ பாய் சொல்லு. பாய் நண்பர்களே சொல்லு.
பாய் நண்பர்களே.
ம் நீ சொல்லு பாய் நண்பரே, பாய் நண்பர்களே சொல்லு.
உடியா
லே லே, நான் ரிமோட் அங்கே சவுண்டு குறைக்க வைக்கிறேன், நீ சவுண்டு வைக்கிறிய. இங்கே வரு, இது வேணாம், நீ பாய் சொல்லு. இங்கே வரு, பாய் சொல்லு. இங்கே வரு, பாய் சொல்லு.
முடியா.
பாய். இங்கே இங்கே வரு, இங்கே பாய், இங்கே இப்படி பாய் சொல்லு. பாய் நண்பரே சொல்லு.
கடிக்காதடா, கடிக்காதடா. முன்னாடி வா, முன்னாடி வா.
ஆமா, ஏ விழுந்துருவான். அம்பளி அம்பளி சொல்லு.
அப்பா,
வயித்த வலிக்கும்.
எனக்கு இப்பதான் வருது. இங்க வா. அங்க கடிக்காத. அப்பா அப்பா,
என்னடா லே,
இங்க பாரு.
அதை வை, அதை வச்சுட்டு விளாடு.
கபடி கபடி கபடி. இது வந்து அம்மா கூட்டிட்டு வரேன். எங்க இருக்க?
பாய் சொல்லு. பாய் பாய். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க சொல்லு. இங்கே வர்ற இப்போ தூங்குறியா இல்லை என்ன தூங்குறியா? அடிச்சு கிடிச்சு போடாத. அங்கதான் நரி இருக்கு. சரி, வெளியில நரி இருக்கு, அங்கே போகாத, எட்டி எட்டி பார்க்குது. நரி எப்படி வரும்? சரி, பயமுத்து, அப்பா பயமுத்து வரும். பேய் எப்படி வரும்? இதை விடு, இதை விடு. அங்கே பாரு நிறைய பேர். ஐயோ, அங்கே பாரு, வெளில அங்கே பாரு, நிறைய நிற்கிது பாராளே, தூங்குது. முடியாது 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 முடியாது.
பாம்பு இருக்கு.